ஆத்தா கொஞ்சம் மண்டி ஓடுத்தா. ஏய் பாடுகிட்டு மயிர் மக ஒரு அளவு தான்.
அதான்
அவன் மசுரை பார்த்தா எனக்கு புதுசு புதுசுன்னு இருக்கு. ஐயா அந்த மசுரா இது வேற என்னமோ ஒட்டி வச்சிருக்காளாடா.
ஏமா துணியை விடுமா.
என்னது?
ஆமா,
ஏன் ரெண்டு இருந்தால் ஒன்று வாங்கிட்டு போகலாம் பார்க்குறியா?
அவன் 16 வச்சிருக்கான். ஏய் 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 ஏய்
ஏ
பி
டூன் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னப்பா என்னது
ஏய் அடா ஏய் கீழே கலந்து விழுக போதுமா?
தம்பி? லேசா 12 13 போட்டுட்டு டைட் பண்ணி விடு. என்ன இவன் யாரு? பூதம் குபேரனா? யாரா இவன்?
அவன் என்ன நினைச்சிட்டு போறேன்? அக்காளி நான் ஏன்டா கருத்தாமி வேஷம் போட்டேன், இவங்கள மாதிரி பப்புனு வேஷம் போடாமன்னு ஏங்க இருக்கு போறேன்.
என்னைக்குதான் வந்த உள்ள வந்த உள்ள ஏ சொந்த புள்ள என்னைக்குதான் இந்த ராஜாத்தி வந்த உள்ள
அந்த புள்ள வந்த புள்ள ஏ சொல்ல புள்ள என்னைக்குத்தான். ஆமா
இவன் எவனுக்கு
ஏய் இங்கேயே ஏமால் ஆகுற?
இல்லை. இவன் இதுக்கு முன்னாடி காய்கறி தோட்டத்தில் வேலை பார்த்தவன் போலையா? ஆத்தா எனக்கு இந்த ஆவி பிடிக்கிற வேலையெல்லாம் வச்சிடக்கூடாது. நான் ரொம்ப உக்கிரமானவன் தம்பி.
அடா கோடாங்கி நல்ல யோகாரன். அண்ணா நீ சம்பளம் கூட வேணாம் உண்டுவே. 3 தடவை முக்காத்தக்கா 3 தடவை பார்த்துட்டேன். ஐயோ என் மேல கோபமா இருக்கீங்க. விடுங்க, இன்னும் 2 வட்டம், இன்னும் 2 வட்டம்.
ஏலே இது என்னடா பிள்ளைய போட்டு ஆடிக்கிட்டு இருக்கியடா? ஆத்தா நீ யாருடா தங்கனை தெரியலையா? ஆத்தா
இதுவா? இது யாருன்னு தெரியாதா?
தெரியலையா?
இவ்வளவுதான் உங்க ஓரமாக்க நம்ம பழனி பொண்டாட்டி.
இல்லை அது தெரியும்டா. உள் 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 உள்
ஏய் ஏய் கோடாங்கி
இந்த மசுரை பார்த்தாலே எனக்கு அரையும்.
போட சொல்லுத, காதை வாங்கிட்டு புடுக்கத்தான் அடிக்கணும்.
பேச மாட்டியா? இல்ல நீ பேச மாட்டியாடா? மேல கை
ஏ
ஏய் ஏய் போட. நீ ஏன்டா எது வேணாலும் போட்டு விடு, எது வேணாலும் போட்டு விடு, நெஞ்சில் மட்டும் போடுவியா?
என்ன என்ன
சரி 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 ஆத்தா ஆத்தா நீ ரோசக்காரிடா தங்கம். நீ யாரு தான் எனக்கு தெரியல தாயி.
யாருன்னு சொல்லணுமா?
நான் வெள்ளை அடிச்சேன்ட்டு நீ என்ன வெள்ளை அடிக்கிற? விடு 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 போட்ட.
அடே அப்பா, மருதமணி குஞ்சு வேணுமுடா.
யாருப்பா தம்பி? அதை அலசிட்டு வாப்பா.
நான் தாண்டிக்கிறேன். ஏப்பா நான் போட்டு வரேன்.
எங்கடா வானே என்ன கேட்குது வாரு.
ஏய் அவங்க என்ன
நீ வளர்க்குற சேவை குஞ்சு
டேய் முத குஞ்ச குடுங்கடா, குஞ்ச குடுங்கடா.
இருத்தா வாங்கித்தானே.
சுருட்டு வேணும்.
சுருட்டு
அது வேணா இருக்கு.
அது பிரச்சனை இல்லை, நீ உலகாது.
ஏய் ஓ சுருட்டு யாரா கேட்டது?
சரி, பழனி சுட்டு வாங்கி தரேன் பார்த்துட்டு
டேய் அது பூதிடா.
அது புதிய போச்சா?
ஏத்தா நீ யாரு? மாண்டவளா முனி பிடிச்சிருக்கா என்னன்னு
ஆண்டவல்ல பேண்டவ
சப்பா என்ன 4 பேர் சேர்ந்து கெடுத்து விட்டாங்கடா.
யாரு? ஐயா அந்த சீடி இருக்கா?
ஏய் அவங்க என்ன ஒண்ணு தெரியுமா?
அதான் 4 பேர் சேர்ந்தாங்க.
4 பேர் யாருன்னு முத கேள்றா.
யாருத்தா?
4 பேர் என் புருஷன்.
நாள் போடா.
4 போடு அவன் என்னைய போட்டேன், பதிலுக்கு நான் போட்டேன் பாரு,
அது ஒரு நிமிஷம் வீடியோவா இருக்கா?
கொட்டை கலங்கிருச்சு.
ஸ்டேட்டஸ் வைக்கலாம்.
டேய் என்ன பண்ணேன்னு கேளு.
என்னத்தா வந்து
ஒருத்தனை தலையை வெட்டி
கொஞ்சம் இருத்தாய் ஒன்றுக்கு ரொம்ப
சாமி சாமி உட்காருங்க.
தம்பி, எனக்கு மாடர் கேஸ் கொஞ்சம்.
வெட்டி கொன்னுட்டேன். ரெண்டாவது ஒருத்தர் இருக்கேன்ல, அவன் மணிக்கட்டை அப்படியே கயிறோட கயிறை இறுக்கி ஒரே தூக்கு தூக்கி விட்டேன்.
நல்ல நல்ல சூப்பர்.
நல்லா தூக்கி விடுவோம் இருக்க.
மூணாவது ஆள்.
இன்னொருத்தர் இருக்கேன்ல, அவனை மல்லாக்கா படுக்க போட்டு
ஆமாம்,
கொஞ்சம் நறுக்கிட்டேன்.
ரெண்டா பொழந்துட்டேன்டா.
பொழந்துட்டியா?
புலகேஸ்.
கடைசியா ஒருத்தங்க வம்பா சாகத்துக்கு அவன் தாண்டா மருதமணி.
நீ பொழந்தாத்தே.
ம்
ஏ சாவு இங்க வாடா.
சாவுண்டு அவன் சேவை பிடிக்கிறீங்க
டேய் இவ சாவு என் கையிலதே. இவ என்னைய கொஞ்சமாவா கெடுத்தேன். பம்படிக்கிறான் பாரு. டேய்
எங்க பம்பு அடிக்கிறீங்க?
மேடம். அவர் ஷோல்டரில் செய்கிறாரு.
சே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி என் ஜாக்கெட்டை கிழிச்சு என்
கையை விட்டுட்டேனா?
மெடிக்கல் மிராக்
சேலைய கசக்கி இதெல்லாம் பண்ணது இவன் தாண்டா.
ஏறி.
ஆமாடா தங்கம், உண்மையை சொல்லிட்டியா?
தம்பி
பம்பாது போட்டது சொன்னியா? அதை மட்டும் யார் சொல்லல, அதையும் சொல்லு.
தம்பி விரிச்சிட்டு என்ன தயாராகிறியா?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு, ஏ சாரு ஏ சாரு, ஐயோ கொலவ சத்தம் கேக்குது.
ஆமா.
என்னடா பண்ண என்னைய? டேய் என்னை என்ன பண்ணுன?
நோ நோ, இது மடுவு உண்ணி நோ.
இன்னொரு எந்த பக்கம்
டேய் என்னடா பண்ண என்னைய?
போதும் மேடம், போதும் மேடம். சார் மஜாச் ஓவர்.
சே சொல்லுடா.
நெஞ்ச தட்டி கொடு.
வெள்ளிக்கிழமை நான் விரட்டு ரெண்டி,
போக மாட்டேன்
விரட்டு ரெண்டி
ஏ விரட்டு ரெண்டி,
போக மாட்டேன்,
விரட்டு ரெண்டி.
ஏன் போக மாட்டேன்?
நான் போக மாட்டேன் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
எப்படி சொந்தக்காரி என் தங்கம்ல போயிர.
அவனை பழி வாங்காம நான் போக மாட்டேன். நல்லா கேளு, போக மாட்டேன்.
இது பேய் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் இன்னொருத்தன் முட்டாட்டி தள்ளிட்டு வந்திருக்காங்க. இது இவங்க குடும்ப பஞ்சாயத்தை கொண்டு வந்து எவனாவது கோடாக்கிட்டு விடுவாராடா.
பொண்டாட்டி அனுப்பிச்சு விட்டு எப்படி உட்கார்ந்துருக்கான் பாரு.
டேய்
இங்கே வாயா, நீ என்ன வேணும்?
இதே உன் பொண்டாட்டி.
அவன் வசனத்தை மறந்துட்டேன் மச்சான். என்ன மச்சான்? உனக்கு படபடன்னு வருதா?
அத்தா வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன், அப்படி தூக்கிட்டு போங்கப்பா. தூக்கிட்டு போய் எறும்பு ஆஃபீஸ் போட்டு வைங்க இந்த வாரம்.
ஏய்,
விளக்கு வச்ச
இந்த காலை புழக்கெல்லாம் ஒரு அளவு தான்.
என்ன சொல்ற?
நீ காலை புலந்துனா அவ்வளோதான், நான் பிளேடை வச்சு கீறி விட்டு போயிடுவேன்.
போமா போமா.
போத்தா தம்பி
அதுக்குள்ள அனுப்பிடுறீங்க.
வா.
ஏய்,
இன்னும் கொஞ்ச நேரம் குளிர் காய.
ஏழை பேயால வட்டிக்கு வர்றவன் போலையாடா, என்ன எதை மயத்துக்கு அடிக்க வர்றேன்?
யார வச்சிக்கிற முதல்ல? பேசாம இருக்க. நீ பேசாம இருக்க. சொல்ல மாட்டியா? சொல்லவே மாட்டியாடா?
ஐயா ஐயா, இதை பார்க்கும்போது தட்டையான் பிடிக்கிற மாதிரியே இருக்கியா? ஏய்யா, அந்த பொம்பளை மசத்தை அங்கிட்ட கொண்டு போக சொல்லுங்க. எந்த பொம்பளைக்கு இப்படி மசரம் நான் பார்க்கலடா. அப்படியே பிரித்து மேட்டோரில் வைங்க இந்த வாரேன்.